சீர்வாசகர் வட்டம் நம்மளுடைய பதிப்பகத்து பேர் nanseipathippagam. அந்த nanseipathippagam பெண்ணிய நடிமையாளர் புத்தகத்தை, சாதி அழித்தொழிகள் புத்தகத்தை, அந்த மாதிரி பெரியார் அம்பேத்கர் புத்தகங்களை மக்கள் பதிப்பாக கொண்டு வந்து நிறைய லட்சக்கணக்கில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பணியை செஞ்சோம். அதில் உருவான ஒரு நட்பு வட்டத்தின் மூலமாக வாசகர்கள் எல்லாரும் சேர்ந்து சீர்வாசகர் வட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறோம். இதில் யாருமே வந்து முழு நேரமாக முழு நேரம் நான் ஒருத்தர் முழு நேரமாக இதில் நான் இருக்கேன். நிறைய நண்பர்கள் தன்னார்வலர்களாக வந்து இதில் அவங்க உழைப்பை கொடுக்குறாங்க. அதனால இது ஒரு வணிக நிறுவனமாக இல்லாமல் ஒரு இயக்கமாக, லிட்ரேச்சரை வந்து ஒரு இயக்கமாக கொண்டு போய் சேர்க்குற ஒரு அமைப்பாக இது இருக்குது. அதனால வந்து ஒரு பதிப்பகமாக நிறுவனமாக செயல்படாமல் இயக்கமாக இருக்கிறதுனால ரொம்ப குறைந்த விலையில் மக்களுக்கு நம்ம புத்தகங்களை வந்து நம்ம கொடுக்க முடியுது. நண்பர்கள் சேர்ந்து ஒரு புத்தகத்தை உருவாக்குறதுக்கு நன்கொடை கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு ப்ரொடக்ஷன் செலவை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு விலையை குறைச்சி வைக்கும்போது வந்து ஒருத்தர் ஒரு புத்தகம் வாங்குறது அப்படிங்கிற சூழல் இல்லாமல் அஞ்சு பத்து இருபதுன்னு வந்து நிறைய அவங்க நண்பர்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்குன்னா நம்ம ஒரு புத்தகம் கொண்டு வரும்போதே அப்படி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஐம்பது புத்தகங்கள் நூறு புத்தகங்கள் வாங்கி ஒரு புத்தகம் வரும்போது அவ்வளோ வாங்கி ஒரு ஆண்டு முழுவதும் அவங்க திருமணத்துக்கு போகும்போது அந்த புத்தகத்தை கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ஐம்பது நூறு வாங்குறவங்களே அவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால நம்ம எந்த புத்தகம் அச்சடித்தாலுமே வந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் தான் அடிக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை தயாரிப்பு செலவு அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் அச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஐம்பது புத்தகம் அடித்தாலும் அதுக்கான முன் தயாரிப்பு செலவுகள் ஒன்று தான், பத்தாயிரம் அடித்தாலும் அதுக்கு முன்னாடி நடக்கிற தயாரிப்பு செலவுங்கிறது ஒன்று தான். அப்போ நம்ம இவ்வளோ ஒரு ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணும்போது வந்து இவ்வளோ ஒரு குறைந்த விலையில் ஒரு தரத்தோடையும் நம்ம வந்து புத்தகத்தை கொடுக்க முடியுது. இப்போ சீர்வாசகர் எல்லாரும் பண்ணிட முடியும். இதுக்கு முன்னாடி மக்கள் பதிப்புகளும் நிறையா வந்திருக்கு. ஆனால் சீர்வாசகர் ஓட்டம் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்த உடைச்சிது அப்படின்னா, மக்கள் பதிப்புனா ரொம்ப சுமாரான ஒரு தாளில் இருக்கும், அச்சு ரொம்ப சுமாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அதை மாற்றி ஒரு மக்கள் பதிப்போட இலக்கணம் அப்படிங்கிறத நம்ம மாற்றி எழுதி உண்மையாகவே ஒரு புத்தகம் பரிசு பதிப்பாக எப்படி வந்து தரமாக கொடுப்பாங்களோ அதே தரத்தோட மிக குறைந்த விலையில் அந்த மக்கள் பதிப்பாக புத்தகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம செஞ்ச விஷயம். இதை நம்ம செய்யும்போது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வாசகர்கள் ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்காங்க. இந்த ஒரு பெரிய வேலையில் அவங்க தங்களையும் ஒரு கண்ணியாக இணைச்சிக்கிறாங்க. அதனால இதை தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து ஒரு வெற்றிகரமாக நம்ம செய்ய முடியுது. இதுக்கு வந்து நீங்கள் முதல்ல வந்து ஒளிப்பதிவாளர் செழியன் தோழருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த புத்தகம் வந்து ஒரு மக்கள் பதிப்பாக வரணும் அப்படிங்கிறதுல அவருக்கு தான் ஒரு பெரிய விருப்பம் இருந்துச்சு. அந்த மாதிரி கடந்த புத்தக கண்காட்சியின் போது பேசும்போது அந்த புத்தகம் மக்கள் பதிப்பாக கொண்டு வரலாம், இப்போ அது அச்சில் இல்லை அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு மகிழ்ச்சியாக அது இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு வாசகன ஆனந்த விகடனில் வந்தபோது படித்ததும் சரி, அந்த புத்தகம் தனித்தனி தொகுப்புகளாக வந்தபோதும் நம்ம வாங்கியிருக்கோம், வாங்கி நண்பர்களுக்கு பரிசாக கொடுத்துருக்கோம். இப்போ அந்த புத்தகத்தை ஒரு சீரோட மக்கள் பதிப்பு வரிசையில் கொண்டு வரும்போது அது ரொம்ப எவ்வளோ பெரிய ஒரு மற்ற எல்லா வாசகர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும்னு நினச்சப்பயே நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம உடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகள் நம்ம செஞ்சோம். இது வரைக்கும் மூணு தனித்தனி பாகங்கள் தான் வந்துருந்துச்சு. இப்போ ஒரு பைண்டிங்கில் அது மொத்தமாக வரும்போதும் அது ஒரு மக்கள் பதிப்பாக அவ்வளோ விலை குறைவாக வரும்போது வாசகர்களுக்கு உண்மையாகவே ஒரு கொண்டாட்டமான விஷயம். இந்த புத்தக கண்காட்சியில் மிக மிக அதிகமாக விற்பனையாகிற புத்தகமாக உலக சினிமா தான் இருக்கும். வெளியீட்டு விழாவுக்கு முன்னாடியே நம்ம புத்தக கண்காட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறாயிரம் பிரதிகள் வந்து அது போயிடுச்சு. இங்கே புத்தக கண்காட்சிகள் ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் வந்து ஒரு புத்தக கண்காட்சி வரைக்கும் வெளியிட்டதுலேருந்து ஒரு பதினையாயிரம் பிரதிகளுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். புத்தகம் வர வர நிறைய போயிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக ஒன்றுக்கு ரெண்டா நண்பர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கறதுக்கு நிறைய வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் செழியனுக்கு தான் இதை மக்கள் பதிப்பாக கொடுக்கணும்னு மனசு வச்சது. அவருக்கு தான் உண்மையாகவே வந்து தமிழ் சமூகம் நன்றி சொல்லணும். கயிறு ஒரு ரூபா புத்தகம் வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறும் அப்படிங்கிறத நாங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். என்ன நோக்கத்துக்காக அதை பண்ணோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப இன்றைக்கி தமிழில் எழுதப்பட்ட சிறார் இலக்கியங்களில் ஒரு உச்சமான புத்தகம் அப்படின்னு கயிறு புத்தகத்தை சொல்லலாம். கடந்த ஆண்டு நாங்குநேரி சம்பவத்துக்கு பிறகு வந்து மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், அவங்களுடைய மனசில் இருந்து அதை களையிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பிரச்சார நெடி இல்லாத ரொம்ப இயல்பான அம்மாவுக்கும் மகனுக்கும் நடைபெறக்கூடிய ஒரு உரையாடலாக அந்த கதையை அவர் எழுதியிருப்பார். அது வந்து பல லட்சக்கணக்கான கைகளில் போய் சேர வேண்டிய புத்தகம். ஏற்கனவே பாரதி புத்தகாலயம் அந்த புத்தகத்தை அஞ்சு ரூபாய்க்கு பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம சீர்வாச வட்டம் மூலமாக ஒரு பத்தாயிரம் பிரதிகள் நம்ம வாங்கி பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகும் நம்ம வந்து நம்ம பண் நம்ம பண்ணுறதுக்கும் அனுமதி கொடுத்துருந்தாங்க. புத்தக கண்காட்சியில் அந்த புத்தகத்தை ஒரு ரூபாய்க்கு பண்ணுறதன் மூலமாக அந்த புத்தகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவனம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். அது முதல் நாள் செய்தியில் வந்ததுலேருந்தே வந்து அறிவிப்பு வந்த மறுநாள்லேயே வந்து ஒரு ஒரே நாளில் வந்து ஒரு எண்பதாயிரம் படிகள் வந்து முன்பதிவு பண்ணாங்க. ஆனால் அவ்வளோ பேருக்கு இங்கே கொடுக்கறது சாத்தியம் இல்லை. நம்ம அரங்குக்கு வரக்கூடிய ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்தகம் அதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்குறோம். இல்லை விலை கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அதோட அச்சு செலவுங்கிறது ரொம்ப கூட, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி ஒரு ஏ ஃபோர் ஷீட்டே ஒரு ரூபா. அப்போ விலை கூடுதலானாலும் கொஞ்சம் பிரிண்ட் பண்ணி கொடுங்க இதே தரத்தோடங்கும் போது நம்ம வந்து அது அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐநூறு ஆயிரம் வாங்குறவங்களுக்கு, நூறு ஐம்பது வாங்குறவங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ ஒரு ஐம்பதாயிரம் படிகள் வந்து அது அச்சில் இருக்குது. வர வர தீர்ந்து போகுது, கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன பெரிய எங்களுக்கே சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சென்னையில் இருக்கக்கூடியவங்க வரக்கூடியவங்க எங்களுக்கு டிவியில் பார்த்துட்டு திருச்சியிலேருந்து பேசுனாங்க, மதுரையிலேருந்து எங்கள் உறவினர் பேசுனாங்க, அந்த ஒரு ரூபா புத்தகம் ஒன்று வாங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்ட்டுலாம் வரும்போது அப்போ அந்த புத்தகத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுக்கு பிறகு அந்த புத்தகத்தை ஒரு ஐந்து லட்சம் படிகள் வரைக்கும் தொடர்ச்சியாக அஞ்சு ரூபாய்க்கு அது ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முடிவில் இருக்கும். கண்டிப்பாக புத்தக கண்காட்சி முடிஞ்சோன்னா அதை செய்வோம். அந்த ஒரு ரூபாய்க்கு பண்ணது இதன் மூலமாக அந்த செய்தி போய் சேர்ந்ததெல்லாம் அதுக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையாகவே ஒரு பெரிய மனநிறைவாக உணர்றோம் அந்த ஒரு ரூபாய் புத்தகம் அப்படிங்கிறத. என்ன அப்படின்னா அதோட இதையெல்லாம் தாண்டி அது ஒரு புத்தக கண்காட்சிக்கான விளம்பரமாகவும் அது இருக்குது. புத்தக கண்காட்சிக்கு வேடிக்கை பார்க்க வர்ற ஒருத்தர் கூட ஒரு வெறுங்கையோடு திரும்பி போகக்கூடாது, ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை அந்த ஒரு ரூபாய் முன்னெடுப்பு இங்கே நிகழ்த்தி இருக்கு.
வாசகர்கள் மத்தியில் உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இது இந்த முதல் முறையாக சீர்வாசகர் வட்டம் பேரில் நம்ம அரங்கு அமைச்சிருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்ம வந்து வாசகர்களோட தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம வந்து நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பெண்ணை நடிமையால் பத்து ரூபாய்க்கு பண்ணதாக இருக்கட்டும், சாதி அழித்து ஒழிக்கும் இருபது ரூபாய்க்கு பண்ணதாக இருக்கட்டும், மனுசாஸ்திரம் அஞ்சு ரூபாய்க்கு பண்ணதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம புதுமை பித்தன் பண்ணோம். அடுத்த ஆண்டு தாய், கடந்த ஆண்டு மூணு புத்தகங்கள் மக்கள் பதிப்பு. அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க வந்து சீர்வாசகர் வட்டத்தோட புத்தகங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. உலக சினிமா புத்தகத்துக்கு நூறு இடங்களில் முன்பதிவு மையங்களை நம்ம உண்டு பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நேரடியாக நம்ம பேரில் ஒரு அரங்கம் இருக்கும்போது ரொம்ப தேடி வர்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைய புத்தகங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் வந்து ஒரு பெரிய வரவேற்பு எங்களுக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இருக்குது. ஏன்னா வருஷம் முழுக்க தொடர்ச்சியாக வேலை செய்கிறோம், அப்புறம் விருது விழா நடத்துகிறோம், மாணவர்களுக்கான இதழ் நடத்தணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால எங்கள் பேர் திரும்ப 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 அவங்க மனசில் பதிவாகிட்டே இருக்கிறதுனால அந்த அரங்கில் அந்த பெயரில் அரங்கு இருக்கும்போது அதுக்கு கூடுதலான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. சீர்வாசகரோட நோக்கம் என்ன அப்படிங்கும்போது இன்றைக்கி வாசிக்கக்கூடிய ஒரு இளைஞன் வந்து பிடிஎஃப் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்கக்கூடாது, இது வந்து ஆன்லைனில் கிடைக்குமான்னு கேட்கக்கூடாது. அப்புறம் ஒரு புத்தகத்துக்கு வந்து அவங்க எல்லாரும் தொகை கொடுத்து வாங்குற அளவில் ஒரு புத்தகம் இருக்கணும். அப்புறம் ஒரு புத்தகமாக வாங்காமல் நிறைய வாங்கி நண்பர்களுக்கு பரிசாக கொடுக்கணும். இந்த மாதிரியான வேலைகளை செய்யும் போது ரொம்ப ஒரு புத்தகத்துக்கான விலையை குறைச்சி வச்சு பண்ணும்போது எல்லாருமே வந்து வாசிக்கு வாசிப்பின் பக்கம் திரும்புவாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆழமாக நம்புகிறோம். இந்த தொடர்ச்சியான செயல்பாடுகளில் அதை நிறைய நம்ம வந்து கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தொடர்ச்சியாக சின்ன சின்ன வெளியீடுகள் நம்ம வெளியிட்டு நிறைய கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் நாங்கள் ரொம்ப உறுதியோட தொடர்ச்சியாக வந்து ஒரு இந்த வேலையை ஒரு முன்னெடுப்பாகவே நம்ம தொடர்ச்சியாக செய்ய போகிறோம்.
இந்த சீர்வாசகர் வட்டம் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு my ஹார்ட்னு சொல்லலாம். ஏன்னா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து புக்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது சீர்வாசகர் வட்டம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஹோப்பாக இருந்துச்சு. மூவாயிரம் ரூபாய் தான் வந்து எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருந்துச்சு. அவ்வளோ புக்ஸ், அவ்வளோ காசுக்கு எவ்வளோ புக்ஸ் வாங்கலாம் அப்படிங்கும்போது ஒரு ஐநூறு புத்தகங்கள், மரி என்கிற ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறமா கயிறு, அதுக்கப்புறமா இரண்டாம் இரண்டாம் உலகம், அதுக்கப்புறமா பெரியாரோட இது சார்பேட்டா பரம்பரை, அந்த மாதிரியான நிறைய புத்தகங்கள் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு வாங்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதே போல் அது கொடுத்து நிறைய பேர் வந்து படிச்சுட்டும் எங்களுக்கு கொடுத்த ஃபீட்பேக் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த ஒரு புத்தகமோ இல்லை முற்போக்கு சிந்தனையான புத்தகங்களும் வந்து குழந்தைங்களுக்கு போய் சேரணும், எளிய ம எளிய முறையில் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் படித்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் நாங்கள் நடக்கணும்னு நினச்சோம், அதே மாதிரி நடந்துருச்சு.
ஸோ இப்போ இந்த புக் ஃபேரில் வந்த போது எங்களுக்கு இன்னொரு ஒரு சூப்பரான கிஃப்ட் என்ன கிடச்சதுன்னா ஒரே நிமிஷம் காட்டுறேன். இது வந்து ஆறு ரூபாய் தான் இந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகம் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த ஜாதி எதிர்க்கிற மாதிரி குழந்தை பருவத்திலேருந்தே ஜாதினா என்ன, அதை ஏன் குழந்தைங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அம்மாக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கான்வர்சேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக சரவணன் எழுதியிருப்பார். ஸோ அதை படிக்கிறவங்க வந்து ஒரு ஆறாவது வகு வகுப்புலேருந்து படிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு இது என்ன சொல்ல வராங்கன்றதை போய் சேர்க்குற அளவுக்கு எளிமையாக எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கான ஒரு பதிப்பகம் வந்து சீர் வாசகர் வட்டம்.